அண்டா கண்டா கசம் கசம் அபுகா அபுகா திறந்து திறந்து. வாங்க மக்களே, நம்ம இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போகிறோம். ரொம்ப நாளாக ஆச்சு வெளியே போய், ரொம்ப நாளாக வீடியோ ஒன்றும் எடுக்கலை. அது இன்றைக்கி கிளைமேட்டு நல்லா கூலாக இருக்கவும் நாங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்ககிரி மலைக்கோட்டைக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டில் இருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தான் தூரம். ரோடு சேலம் மெயின் ரோடு நல்லா மேடும் பள்ளமாக ஏற்ற இறக்கத்தோடு அது கேரளா மாதிரி இருந்தது. ஒரு வழியாக நாங்கள் பதினேழு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி சங்ககிரி மலைக்கோட்டைக்கு வந்தாச்சு. ஒரு வித எதிர்பார்ப்புகளோடு நாங்கள் இந்த மலைக்கோட்டைக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி ஒரு fort நாங்கள் பார்த்ததே கிடையாது. இங்கே வந்தோடனே நம்மளை வரவேற்கிறதே விலங்குகள் தான். நிறைய குரங்கு இங்கே இருக்குது. குரங்குகளுக்கு நீங்கள் சாப்பாடு கொண்டு வந்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்கலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை. என்ட்ரன்ஸில் போர்டு வச்சுருக்குறாங்க, எந்த டிக்கெட்டும் கிடையாது. ஓப்பன் ஃப்ரீ ஓப்பன் டிக்கெட்டு தான். நம்ம மாட்டுக்கு உள்ளே போகலாம். வாங்க நம்ம போய் explore பண்ணலாம். மக்களே, இதுதான் மெயின் கேட்டு, அதாவது முதலாவது நுழைவு வாயில். ரொம்ப ஒரு பழமையான ஒரு கோட்டை. உண்மையிலேயே சொல்லப்போனால் நான் இந்த மாதிரியான ஒரு கோட்டையை மொத மொத பார்க்குறேன். ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. பெரிய பெரிய கற்களை வச்சு கட்டியிருக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்பு, நேரம் இதெல்லாம் பார்க்க முடியுது. இதில் எவ்வளோ க கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்கன்னு சொல்லி. அவ்வளோ பெரிய கோட்டைக்கு ஏன் கேட்டு இவ்வளோ சாதாரணமாக போட்டிருக்கீங்கன்னு நினச்சேன். ஒருவேளை அந்த கேட்டெல்லாம் பழசெல்லாம் போயிருக்கும் போல். இப்போ புதுசாக ஏதோ கம்பி கேட்டு போட்டிருக்காங்க. உள்ளே வந்த என்ட்ரன்ஸே அமர்கலமாக இருந்துச்சு. நல்லா பாதுகாப்பு உணர்வு கிடைக்கிது உள்ளே வந்த உடனே. இது முதல் நுழைவாயில். அடுத்ததாக நம்ம வர்றது ரெண்டாவது நுழைவு வாயில். இது மாதிரி மொத்தம் ஒன்பது நுழைவு வாயில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயுமே இந்த மாதிரி எமர்ஜென்சி எக்ஸிட் கொடுத்துருக்குறாங்க. மெயின் கேட்டை அடைச்சி வச்சுட்டு இது வழியாக உள்ளே வர்ற மாதிரியான ஒரு செட்டப்பு. வாங்க நம்ம ரெண்டாவது நுழைவாயிலை கடந்து போனோம்னா வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கும். அது பக்கத்துலேயே பெரிய குளம் இருக்குது. மேலேருந்து வர்ற தண்ணி பூராமே இந்த குளத்துல வந்து விழுகிற மாதிரியான ஒரு கால்வாய் செட்டப்பு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நான் இது மாதிரியான ஒரு காட்சியை ஏற்கனவே பெரு பெரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மலையில் இருக்கக்கூடிய மலைவாசிகளுடைய வாசஸ்தலத்தில் பார்த்துருக்கிறேன். அதாவது மாயா இனத்தவருடைய அவங்களுடைய குடியிருப்புகளில் இந்த மாதிரியான ஒரு செட்டப் எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு.
பழைய கோயில், நந்தியோட தலையெல்லாம் காணாமல் போச்சு. இதுதான் மூன்றாவது நுழைவாயில். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்லா வெயில் நேரத்தில். இன்றைக்கி கிளைமேட் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கு ஒரு ப பைபிளில் உள்ள ஒரு வார்த்தை வார்த்தை ஞாபகத்துக்கு வருது. ஒரு சந்ததி வருது, ஒரு சந்ததி போகிறது, பூமியோ என்றென்றும் நிலைத்திருக்கிறதுன்னு அந்த வார்த்தை சொல்லுது. அது மாதிரி பல நூறு வருடங்களுக்கு முன்னால் இதை கட்டினவங்களும் இல்லை, இதை ஆண்டு அனுபவிச்சவங்களும் இல்லை. ஆனால் அந்த கோட்டை மட்டும் இன்னமும் இருக்குது. மூன்றாவது நுழைவாயிலை கடந்து மேலே ஏறினோடனே ஒரு அருமையான வியூ பாயிண்ட் இருக்குது பாருங்க. இங்கே மேலே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்ககிரி நகர் முழுவதையும் நம்மளால் பார்க்க முடியும். இது ஒருவேளை அந்த காலத்தில் கீழிருந்து வரக்கூடிய எதிரிகளை கண்காணிப்பதற்காக அவங்க வச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வரதராஜ பெருமாள் கோவில். இது முழுவதும் மூடப்பட்டிருக்குது, டாப் முழுவதும். நல்ல அழகிய கலைநய வேலைப்பாடுகள் நிறைந்த தூண்கள் நிறைஞ்ச ஒரு கோவில் இது. ஆனால் இப்போ மூடி இருக்கனால உள்ளே போய் பார்க்க முடியல. ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய அந்த கொடிமரம் ஒரே கல்லால் செய்யப்பட்ட இந்த தூண் சொல்லலாம், கொடிமரம்னு சொல்லலாம். அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு வேலைப்பாடுகள். எதுவுமே ஒட்டலடா, சும்மா தூக்கி தூக்கி வச்சிருக்காங்கடா. இது எதுவுமே கலாவை கிடையாது. இந்த கல் சும்மா நிற்கிது, இந்த கல் இது மேலே பார்த்துக்க.
ஆமாம், எப்படி நிற்கிது வாங்க இதில்? ஃபுல்லாக சயின்ஸ் என்ன?
இந்த மூளையை கிராஸாக எப்படி கட் பண்ணி சே சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த ஸ்கொயர் வரணுன்றக்காண்டி
ம் இப்போ நிற்கிது பஸ்ஸில் மாதிரி என்ன பஸ்ஸில் கேம் மாதிரி நிற்கிது இதெல்லாம்.
அதுக்கு மேலே இதை வச்சு இதுக்கு மேலே
என்ன சுத்துறீங்க? பந்திக்கு பந்திக்கு உட்காந்துட்டு மாதிரி உட்காந்துருக்கேன். நான் சாப்பாடு போட அப்படியே சாப்பிட்ருக்கேன். வெயில் பயங்கரமாக இருக்குது. மண்டை உள்ள போய் மாட்டிக்க முடியாது. நிற்காருங்க,
ம்
புகை மாதிரி இருக்கு. உள்ள இன்னும் உள்ள பொந்து இருக்கு. படிக்கட்டு இன்னும் இருக்கு பாருங்க, போய்கிட்டே இருக்கு பாருங்களேன். அப்படியே போகுது மேலே மேலே மலைக்கு மேலே போயிடும் உங்களுக்கு. இது மாதிரி வச்சுக்காங்க. எதுவுமே இல்லை. நம்ம வரவங்க பேர் எழுதிட்டு போகணும் உங்களுக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் அவங்க பேர் எழுதிட்டு போகிறதுக்கு வச்சுருக்காங்களோ?
புக் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அப்போ கோயிலுக்கு ஆபத்துனா கோயிலுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம்.
இந்த படம் மாதிரி எது கே கேப்டன் மில்லரில் ஒளிஞ்சுக்குவாங்கல்ல கோயிலுக்குள்ளே, அது மாதிரி ஒளிஞ்சிக்கலாம் உங்களுக்கு அந்த கோயிலில். இந்த ஹூடி வந்து நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. மூணாறு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, குருவித்துறை வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இருக்கிற ஒரு ஹூடியை வச்சு ஒப்பாத்திக்கலாம். ஆனால் வெயிலுக்கு யாரும் ஹூடி போட மாட்டாங்க, ஆனால் நாங்கள் போடுவோம்.
காலையில் வெயில் இல்லை. இது வரைக்கும் நம்ம வந்த பாதை வந்து சமதளமாக இருந்துச்சு ஓரளவு. இப்போ தான் ரொம்ப ஏற்றங்களோட படிக்கட்டு நிறைந்த பாதையாக இருக்குது. நிறைய படிக்கட்டு இருக்கனால ஏறி போக கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நாங்கள் வரும்போது கிளைமேட் கூலாக இருந்துச்சு. பார்த்தா இப்போ வந்து வெயில் ஏறிடுச்சு. மேலே அப்படியே ஏறி போனோம். போனால் மூணு நாலாவது நுழைவு வாயில நாங்கள் அடைஞ்சோம். ஆனால் அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது மேலே ஏறி போகிறது. வெயில் இல்லாத நேரத்தில் நம்ம ஏறிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி வரணும். ஏர்லி மார்னிங் வரணும். நாங்கள் கிளம்புனதே ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. தண்ணி ஏன்னா அங்கங்கே தேங்கி இருக்குது. இது ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது இதில். மற்ற மொதல் பார்த்ததை விட இது நல்லா துல்லியமாக இருக்குது. நிறைய பகுதியை இங்கேருந்து பார்க்க முடியுது.
வணக்கம் தான் மாப்பிள்ள, மதுரையிலேருந்து. பாருங்க. டேய் குரங்கு பாலே, குச்சி உடஞ்சி கீழே விழுக போகிற.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
இந்த இடம் இன்னைக்கு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் இந்த இடத்துல போர் வீரர்கள் இருந்து கீழே இருந்து வரக்கூடிய எதிரிகளை ஆமாம் அம்பு வச்சு ஷூட் பண்ணுறது.
கீழே சுத்திட்டே இருப்பாங்க. அம்பு வச்சு முடியல.
முடியலைன்னா உட்கார்றா, யார் நிற்க சொன்னேன்.
இங்கே எடுங்க, அப்புறம் தான் பண்ணிட்டு இருக்கேன். முடியல முடியல முடியல. ஏறி ஏறி வந்ததுக்கு நாக்கு தள்ளுது.
எதுக்கு எதுக்கு இந்த எதுக்கு இந்த பெர்ஃபார்மன்ஸ்
விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. புரியல. அங்கேருந்து வர தண்ணி வந்து விழுந்துட்டு போகிறக்காண்டி.
அப்படியே மேலே வர தண்ணி இதில் போய் நேராக அங்கே அந்த குளம் இருக்குல்ல, திரு அதில்
ஆமாம், ஆ ஆமாம். பாடுறா, எப்படி நான் கண்டுபிடிச்சிக்கேன்? டெக்னாலஜி அப்போ வேலை பார்த்துருக்கு.
எப்படி பெருசாக தான் இருக்கு போச்சு, ரயில் போச்சு. இங்கே கடிச்சிட கடிச்சிட போகுது.
ஆமாம், இவ்வளோ பெருசாக இருக்குது, அட்டை மாதிரி. என்ன கொய்யா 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 கொய்யான்னு கிடக்கு. புளிய மரத்துலேருந்து புளியங்காய் விழுந்த மாதிரி கிடக்கு பாருங்க புழு. இது மூணாவது வியூ பாயிண்டா? எல்லாம் ஒரே வியூ தான். என்ன தெரிய போகுது? பில்டிங் சின்னதான் தெரியும். கடந்து வந்த பாதைகள் இந்த மாதிரி.
வாங்க நீ
ம்
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
பாதி ஏறும்போதே டயர்டாயிட்டோம். இந்த மேலே அவ்வளோ தூரம் பார்த்தாலே மயக்கம் வருது. அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது.
போக முடியாது. தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. என் தாய் கிழவி அப்போதே சொன்னாங்க, தண்ணி எடுத்துக்கோ அதை எடுத்துக்கோன்னு. இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு என்னால் ஃபோக்கஸ் ஆக மாட்டேது.
அதை எடுத்துகிட்டு எப்படி மேலே ஏறி நடக்கிறது?
ஆமாம், அதை எடுத்துகிட்டு நடக்க முடியாது. போதும், வந்தால் இவ்வளோ பார்த்தாச்சு, வியூ பாயிண்ட் பார்த்தாச்சு, பொட்டல் காடெல்லாம் பார்த்தாச்சு, குரங்கு குரங்கு நண்பர்களை பார்த்தோம். அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்புவோம். இந்த வீடியோ சேனலில் போடுறதுக்காண்டி எடுத்திருக்கேன். அதை
மக்களே, இப்போ நம்ம பாதியில் திரும்பி இறங்குறோம். ஏன்னா மேலே போக முடியலை, இன்னும் பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்குது. மக்களே, கோட்டையின் மூன்றாவது நுழைவாயிலில் தான் இந்த வரதராஜ பெருமாள் கோவில் இருக்குது. இன்னும் மேலே போனால் ஐந்தாவது வாயிலை அடுத்து ஒரு படை வீரர்கள் தங்கக்கூடிய தங்கும் இடம் இருக்குது. அப்படியே மேலே போனால் அஞ்சு ஆறுக்கு இடையில ஒரு முஸ்லீம் வழிபாட்டு தலம் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் மர்மமான ஒரு சுரங்க பாதை ஒன்றும் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். இந்த காலத்துலேயும்
பல்லாங்குழி விளாட்றதுக்கு.
அவங்க வந்ததா இல்லை இவங்க இவங்க எல்லாம் இவங்க வந்ததான்னு தெரியல. படத்துக்கு எடுக்கிறியா?
ம் அவ்வளோதாங்க. வெயில் வந்துருச்சதுனால மேலே ஏற முடியல. அப்படியே படுத்துட்டு இதோட வீடியோ முடிச்சிடலாம்.